பூத்தேந்தாயன கொண்டு நின் பொள்ளடி, பூத்தேந்தாயன கொண்டு நின் பொள்ளடி ஏத்தாதாரில்லை என்றும் கால் ஓத்தோர் மேய ஒளிவழுவாலங்கை கூத்திரும் குணங்களே. ஓத்தூர் மேய ஒளிமழுவாலங்கை கூத்திரும் குணங்களே. ஏ திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி சொல்லத்தா பேசுகிறேன். இன்று மார்கழி இருபத்தி ஐந்தாம் நாள் திருப்பள்ளி எழுச்சி ஐந்தாவது பாடல் பூதங்கள் தோறும் என்ற பாடலை பார்க்கவிருக்கிறோம். இதை நமக்கு வழங்க இருப்பவர் தேவார இசைமணி சிவத்திரு ரே சுந்தர வடிவேலு ஓதுவாமூர்த்திகள், அருள்மிகு வெக்காளியம்மன் கோவில், திருக்கோவில், உறையூர். உறையூர் வெக்காளியம்மன் கோவில்னா எல்லாருக்குமே தெரியும். ஐயாவை பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே ரொம்ப நெற்றி பொலிவில் பார்த்தீங்கன்னா அந்த அவரோட குங்குமம், அந்த விபூதி, அதையெல்லாம் பார்த்தோம்னாலே ஒரு சுவாமி காலில் விழுந்து கும்பிடணும் அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ சிறப்பாக ஐயாவோட அந்த உடை அ அலங்காரம் வந்து அவ்வளோ சிறப்பாக ஐயா ரொம்ப சிறப்பாக இந்த பாடல் வந்து நமக்கு பாடி வழங்கியிருக்காங்க. தொடர்ந்து இப்பாடலுக்கான விளக்கத்தை வந்து திருவாவடுதுறை ஆதீன சமய பற்பன சித்தாந்த செம்மல் சிவத்திருமதி கோமதி திருநாவுக்கரசு அம்மையார் நமக்கு ரொம்ப அற்புதமாக அம்மா வந்து ஒவ்வொரு வீடியோவும் பார்த்து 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 அவங்க பேசி வந்து இந்த பேச்சாளர்கள்லாம் வந்து இந்த முறையெல்லாம் வெவ்வேறு பாடலுக்கு அனுப்புகிறாங்க. இருந்தாலும் அவங்க ஒவ்வொரு முறையும் பேசும்போதும் ஒவ்வொரு பாடலுக்கும் அவங்க புதுசு புதுசாக எல்லாருக்குமே தோணும் இல்லைங்களா? அந்த புலவர்கள் அவங்களுக்கெல்லாம் வந்து ஒவ்வொரு முறை படிக்கும்போதும் அவங்களுக்கு வேறொரு கோணத்தில் அதுக்கான ஒரு பொருள் கிடைக்கும். அது மாதிரி அவ்வளோ சுருக்கமாக, ரத்தின சுருக்கமாக குழந்தைங்களுக்கெல்லாம் புரிகிற அளவுக்கு அவ்வளோ அற்புதமாக அம்மா வந்து பேசியிருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து இடைவிடாத பணி, அதற்கு நடுவிலும் வந்து மார்கழிக்காக அவங்க பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நமக்கு ஒவ்வொரு பேராசிரியர்களும் முனைவர்களும் நமக்கு அனுப்பிட்டு இருக்காங்க. தொடர்ந்து வழக்கம் போல் எம்பெருமானுடைய தரிசனத்தை பார்க்கலாம். இன்றைய பதிவில் பூதங்கள் தோறும் என்ற பாடல் மற்றும் விளக்கம் மற்றும் எம்பெருமான் தரிசனம் அனைத்தையும் பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் இறையின் அருளை பெறலாம் என்ற முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதீபதயே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
மாணிக்கவாசகர் திருப்பெருந்துறையில் அருளிய திருப்பள்ளியெழுச்சி. பூதங்கள் தோறும் நீராய் ஏனில்லால் போக்கிலன் வரவிலன் என நினைப்புலவோர் பூதங்கள் தோறும் நின்றாய் ஏனில் நல்லால் போக்கிலன் வரவிலன் என நினைப்புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்ல கேட்டறியோனை கண்டறிவாரே. சீதங்கள் வயல் தேரே பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன் வந்தே. சீதங்கள் வயல் திரு பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன் வந்தே. ஏதங்கள் அறுத்தமை ஆண்டருள் புரியும் எம் பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. ஏதங்கள் அறுத்தமை ஆண்டருள் புரியும் எம் பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பள்ளி எழுந்தருளாயே. ஏ சிவதிருச்சிற்றம்பலம்.
ஹரஹர நம பார்வதீபதே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லா வல்ல இறை அருளையும் குருவருளையும் வணங்கி மகிழ்கிறேன். இன்று நம்முடைய சிந்தனை திருப்பள்ளி எழுச்சியில் பாடல் ஐந்து. பூதங்கதோறும் நின்றாயனி நல்லால் போக்கிலன் வரவினன் என நினை புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோ முனை கண்டறிவாரே. சீதங்கள் வயிற்றிரு பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுத்தமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
பூதங்கதோறும் நின்றாய் என நல்லால். பஞ்சபூதங்கள் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். ஒவ்வொரு பூதங்களிலும் நீ தனித்தனி தன்மையாக இருக்கிறாய். தீயில் வெம்மையாக இருக்கிறாய், நீரில் குளிர்ச்சியாக இருக்கிறாய். ஆனாலும் இல்லை எனில் அல்லால் சார்ந்ததின் வண்ணமாம் தன்மையுடையது உயிர். பெருமானை சார்ந்து அதுவா இருக்கணும். முப்பத்தாறு தத்துவங்களில் ஆன்ம தத்துவம் இருபத்தி நாலு, வித்யா தத்துவம் ஏழு, சிவ தத்துவம் ஐந்து. ஆன்ம தத்துவத்தின் நிறைவுதான் பஞ்சபூதம். கடலில் உப்பு இருக்கு, கடலில் மீன் இருக்கு. கடல் உப்பு மீனில் இல்லை. உப்பு போட்டுதான் சமைக்கிறோம். கடலில் இருந்தாலும் மீனுக்கு உப்பு சுவை இல்லை. அதுபோல பூதங்களின் தன்மை இறைவனுக்கு இல்லை. வெந்நீர் நீரும் நெருப்பும் பகை. தண்ணீரில் நெருப்பு தன்மை வருது. எரிவுறு நீர் போல் இறைவன் உள்ளான். நீரின் குளுமை தன்மையை போல் தீயின் சூடு தன்மை நீரு அறியாது. தன்னுடைய தன்மையை கொடுத்துள்ளார். ஆனால் பாதிப்பு அவருக்கு இல்லைன்னர். போக்கும் வரவும் இறைவனுக்கு இருக்கா? இல்லை. அவன் போக்கும் வரவும் புணர்ப்பும் இல்லா புண்ணியன். அவன் சர்வ வியாபகமுடையவன். நாம் வியாபியமாக உள்ளோம். அவருடைய வியாபகத்திற்கு உள்ளேயே இருக்கும். அவனுடைய வியாபக சக்தியிலிருந்து நம்மை அவர் வெளியேற்ற முடியாது. அந்த சராசரங்களில் எல்லாம் நீக்கமர நிறைந்துள்ளான். எனவேதான் அவன் போக்கும் வரவும் இல்லாதவனாக உள்ளான். கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோ முனை கண்டறிவாரை. வடிவம் எத்தன்மையன் என்று யாராவது சொல்ல முடியுமா? ஆகமங்களில் சொல்லப்பட்டதை வைத்து இப்படி இருப்பான் அப்படி இருப்பான் என்று யூகித்து சொல்ல முடியும். ஆனால் உன்னை பார்த்தேன் என்று அதை நம்ம சொன்னதை கேட்டதே இல்லை. அதனால்தான் சொன்னார்கள், கண்டவர் விண்டிலர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர்னு. அப்போ அப்ப ஞான சம்பந்தர், சுந்தரர், காரைக்கால் அம்மையார் இப்படி ஒவ்வொருவரும் பார்த்திருக்கிறார்கள். ஆனா ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வடிவிலே காட்சி கொடுத்தார். அதனால தான் நம்முடைய பாடலிலே அவனுடைய வடிவம் எது என்று தெரியவில்லை என்று சொல்கிறார்கள். காரைக்கால் அம்மையார் சொல்கிறார், அன்றும் திருவுருவம் காணுவதே இல்லை ஆட்பட்டேன், இன்றும் திருவுருவம் காண்கிறேன் என்றார்.
அன்னைக்கும் திருவுருவத்தை காணாதே ஆட்பட்டேன், இன்றும் திருவுருவத்தை காணலையே அப்படின்னு சொல்றார். நெருப்பில் ஒரு மாதிரி இருக்கிறான், நீரில் ஒரு மாதிரி இருக்கிறான். பேய் வடிவாக திருவாலங்காட்டில் ஒரு மாதிரி இருக்கிறிய, யாராவது உன் அப்பன் எப்படி இருப்பான்னு கேட்டா என் அப்பன் எப்படி இருப்பான் என்று நான் எப்படி சொல்வேன்? உன் வடிவம் எது என்று கேட்கிறார். சீதங்கள் வயிற்றிரு பெருந்துறை மன்னா, சீதம் என்றால் குளிர்ச்சி, குளிர்ச்சியான நீர்வளம் நிறைந்த இடம் திருப்பெருந்துறை. சிந்தனைக்கும் அறியாய், மறையினால் மாலால் அயனால் மனத்தினால் வாக்கால் உன்னை அறிய முடியவில்லையே. அறிய முடியுமா? முடியாது. அப்போ மனம் படைத்தவன் மனிதன், சிந்திக்க கூடியது உயிராகிய நாம். எளிதாக காட்சி அளிக்கிறான். காட்சி அளிக்கவில்லைன்னா இல்லாத பொருளாகி விடுகிறது. அன்பு பக்தி இவற்றால் அவனை உணரலாம். யார் அறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை? யார் அறிவான் அவனுடைய நீளமும் அகலமும்? ஏதங்கள் அறுத்தமை ஆண்டருள் புரியும். ஏதங்கள் என்றால் குற்றங்கள், கர்ம வினை. இந்த குறைகளை, இந்த கர்ம வினைகளை நீக்கி எங்களை ஆட்கொள்ள அவனே அருள் புரிவான். யாருக்கு? பக்குவப்பட்ட ஆன்மாக்களை தேடி இறைவனே குருவாக வருவான். தானே வந்தம்மை தலையளித்தாற் கொண்டருளும் வான்வார் கடல்வாடி வந்தோர் கொன்வாய் தரவாய் ஊனே உருகாய் உனக்கே ஒரு மெமக்கும் என்று பாடுகிறார். அப்போ எங்களுக்கு அருளை கொடுக்கக்கூடிய நீ இறங்கி வா, நாங்கள் உன்னை முழுமையாக காண எங்களை விழிப்படைய நீ செய். அப்படி நாங்களும் விழிப்படைய எங்களை செய்துள்ளோம். எனவே உன்னுடைய அருளை எங்களுக்கு கொடு என்று இந்த திருப்பாடலிலே வேண்டி நிற்கிறார். அப்படிப்பட்ட நிலையிலே அந்த இறைவன் சகல இடங்களிலும் வியாபகமாகவும் வியாபித்து இருந்தாலும் நாம் அவனை உணர முடியுமே தவிர அவன் இத்தன்மை உடையவன் என்று சொல்ல முடியாது என்பதை இந்த பாடலிலே தெளிவுற சொல்லியுள்ளார். அப்படிப்பட்ட இறைவனுடைய பெருமையை சிந்தித்து அவன் புகழை பாடி அவனுடைய திருவடிக்கு பாத்திரமாவோம். எல்லா வல்ல இறையருளும் குருவருளும் துணையாக இருக்கட்டும். கைலாய பரம்பரையில் சிவஞான போதநெறி காட்டும் வெண்ணை பயில்வாய்மை மெய்கண்டான் சன்னதிக்கு அருமை ஞான பானுவாகி குயிலாரும்பொழில் திருவாவடுதுறைவாள் குரு நமச்சிவாய தேவன் சைலாதி மரபுடையோன் திருமரபு நீடூழி தலைக மாதோ. திருச்சிற்றம்பலம்.
தாத்தா உட்காந்து அழுகுறான்.
சாமி பாருங்க.